நாடு முழுக்க பெரிய அளவுல எதிர்பார்த்துட்டு இருந்த waqf சம்பந்தமான இந்த தீர்ப்பு நீதிமன்றம் என்ன சொல்லுன்னு சொல்லி இன்னைக்கு நாடு முழுக்க பெரிய அளவுல எதிர்பார்த்திருக்கக்கூடிய நேரத்துல பாஜகவுக்கு ஒரு மரணடி விழக்கூடிய விதத்துல நீதிபதிகள் அவங்களுடைய உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நீதிமன்றத்துல என்ன நடந்தது, இந்த வழக்குல சம்பந்தமான முழுமையான விவரங்கள் என்ன, இனி இந்த வழக்கு எதை நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லி முழுமையான தரவு ஆதாரங்களோட பாக்குறதுக்கு இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் காயில் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. ஆனா எப்படி இருக்கீங்கண்ணா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன்.
ஆனா இப்போ இந்த பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்ட இந்த நீதிபதிகளுடைய உத்தரவு, ஏன்னா இன்னைக்கு 3 மணிக்கு மேல என்ன நடக்கும்னு சொல்லி பெரிய அளவுல எதிர்பார்ப்பு இருந்தது. இன்னைக்கு நீதிமன்றத்துல என்ன நடந்துச்சுன்னு?
ஆக்சுவலா அந்த waqf திருத்த சட்டம் என்கிற பாசிச பாஜகவுடைய சட்டம் waqf போர்டை திருத்தத்துக்காக வரல. waqf போர்டுடைய சொத்துக்களை, இஸ்லாமியர்களின் சொத்துக்களை திருட வந்த சட்டம். அது திருத்த சட்டம் இல்ல, திருட்டு சட்டம் என்பதுதான் ஒட்டுமொத்த ஜனநாயக வாழுடைய பார்வையாக இருந்தது. அது சஞ்சய் கண்ணா அவர்களும், உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி சஞ்சய் கண்ணா அவர்களும், இந்த வழக்கை விசாரித்த ட்ரை டிவிஷனல் பெஞ்ச் சஞ்சய் குமார் அவர்களும், சுவாமிநாதன் அவர்களும் நீதியரசர்கள் மக்களுடைய கருத்தை வழிமொழிந்திருக்கிறார்கள். ஆமா, பாசிச பாஜகவுடைய சட்டம் திருட்டு சட்டம் தான், this is unconstitutional என்பதற்கு கட்டியம் கூறுமாக அதில் இருக்கக்கூடிய சட்டப்பூர்வ 5 அம்சங்களை சுட்டி காட்டி இதுக்கு இடைக்கால தடை என்று நினைச்சிருக்காங்க, சொல்லியிருக்கிறார்கள். நேற்றே வந்து நாம் அந்த ஹியரிங்ல பார்த்தோம். மிக ஆக்ரோஷமாக வந்து சீஃப் ஜஸ்டிஸ் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களை வந்து ரொம்ப ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் கேட்ட ஆணித்தரமான கேள்விகளுக்கு, அடுக்கடுக்கான சரமாரி கேள்விகளுக்கு நிலை குலைந்து போயிருந்தார்கள் பாஜகவுடைய ஒன்றிய அரசுடைய சோலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா. எனக்கு டைம் தாங்க, நாளைக்கு சொல்றேன்னாரு. இன்னைக்கு வந்துட்டு ஒரு வாரம் டைம் ஆனு கேட்கிறாரு. அந்த அளவுக்கு தான் பாசிச பாஜகவுடைய சட்டம் தவிடுபடியாகி இருக்குது. எங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு பார்லிமெண்ட்ல, எங்களுக்கு ஊன்றுகோலாக வந்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு இருக்காரு என்று ஜம்பம் படித்தவர்கள் இன்றைக்கு 7 நாள் அவகாசம் வேணும், ஒரு வாரம் அவகாசம் வேணும்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு தலை குனிந்து நின்றார்கள். நீதி வென்றிருக்கிறது. நான் ரஞ்சன் கோகாய்மாய் ஆள் கிடையாது, நான் சஞ்சீவ் கண்ணா என்பதை நிரூபித்திருக்கிறார். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய விஷயம் இருக்கு, அதாவது இதை பேசக்கூடியதுக்கு நிறைய மேட்டர் இருக்கு. ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. ஏன் இந்த நீதிபதிகள் இந்த விஷயத்துக்கு வந்தாரு, ஏன் இடைக்கால தலைவர் சொன்னாங்கன்னா, ஒரு ஸ்டேட்மெண்ட் வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர், முஸ்லீம் லீக் சார்பாக வாதாடிய கபில் சிபல் அவர்கள் தெளிவா ஒரு விஷயத்தை சொன்னார். அது என்னன்னா, any government property identified or declared as a waqf property, whether or after the commencement of this law, cannot be deemed as a waqf property.
எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான அறிவுகட்டத்தனமான ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட் அந்த லால போட்டிருந்தாங்க. என்ன அர்த்தம்? எந்த அரசாங்க சொத்துக்களாவது waqf போர்டுக்கு waqf ப்ராப்பர்ட்டி என்று waqf சொத்து என்று ஐடென்டிஃபை பண்ணாலோ, அது டிக்ளரேஷன் பண்ணியிருந்தாலோ, அதை அந்த மாதிரி தீர்மானித்திருந்தாலோ, இந்த சட்டம் பாஸ் பண்ணப்பட்ட பிறகு அது முன்னாடியா இருக்கட்டும் பின்னாடியா இருக்கட்டும், அது waqf சொத்தாக கருதப்படாது என்று சொல்லிவிட்டு, இது யார் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவா? சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சி தலைவர் தான் என்ன செய்வோம், டிக்ளரேஷன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னதை கபில் சிபல் அவர்கள் கெட்டியா புடிச்சுக்கிட்டாப்ல. புடிச்சுக்கிட்டு இது எந்த அடிப்படையில நீங்க சொல்றீங்க? waqf பை யூசர் வந்து 300 வருஷம் 400 வருஷத்துக்கு முன்னாடி, இந்தியாங்கிற நாடு உருவாகிறதுக்கு முன்னாடியே, பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு முன்னாடியே, முகலாயர் ஆட்சி காலத்துல 400 வருஷத்துக்கு முன்னாடி செய்த waqf செய்யப்பட்ட நிலங்கள் சொத்துக்களுக்கு நீ எப்படியா நீ டாக்குமெண்ட் கேட்ப? நீ எந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இதுக்கு வந்து என்ஓசி கொடுக்க முடியும் என்று கேட்டதற்கு உச்ச நீதிமன்ற நீதியரசர் இதையே திருப்பி கேட்க சொலிசிட்டர் திருப்பி கேட்கிறாரு. துஷார் மேத்தா அவர்களே உங்கள் பதில் என்னன்னு கேட்டாரு. ஒரு பதிலும் இல்லை.
அவர் என்னென்ன சொன்னாரு?
அவருக்கு தலையை சொரிஞ்சாரு. நாளைக்கு சொல்றேன், ஒரு வாரம் கழிச்சு சொல்றேன்றாரு. நான் என்ன கேட்கிறேன்,
இல்ல, இப்போ மாநிலங்களவையில துஷார் மேத்தா நேத்து ஒரு விஷயத்த சொன்னாரு, நாங்க ரெண்டு அவைகளையுமே விவாதிக்கப்பட்டிருக்குது, கூட்டுக்குழுல பெரிய அளவுல விவாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னாரு. ஆனா அங்கெல்லாம் விவாதிக்கப்பட்டது இங்க துஷார் மேத்தாவுக்கு இங்க ஏன் பதில் இல்லாம போச்சுன?
நீங்க கேட்க வேண்டிய எங்க விவாதிக்கணும், நீ எங்க விவாதிக்க விட்டீங்கன்னு கேட்ட முதல்ல. அதாவது பார்லிமெண்டரி ஜாயிண்ட் கமிட்டியில இந்த கிளாஸ சொல்லி இது தப்பு என்று சொல்கிறோம். அதே வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது திரும்ப இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க ஆக்டை எப்படி சொல்லியிருக்கிறீங்க? waqf மேனேஜ்மெண்ட் அந்த ஆக்டுக்கு என்ன சொல்றாங்க? Unified Waqf management empowerment efficiency development act. அப்போ நீதியரசர்கள் கேட்கிறாங்க, இது என்ன எஃபிஷியன்சி இருக்குது, என்ன டெவலப்மெண்ட் நீங்க பண்ணிருக்கீங்க, என்ன எம்பவர் பண்ணிருக்கீங்க, இவ்வளவு பெட்டிஷன் வந்திருக்குது, 90க்கு மேற்பட்ட பெட்டிஷன்ஸ், அதுல 73 பெட்டிஷன் உங்களுக்கு நேர் எதிரா இருக்குது, அன்கான்ஸ்டிடியூஷன் சொல்றாங்களே, இல்ல என்ன எம்பவர்மெண்ட் பண்ணிருக்கீங்கன்னு கேட்கும்போது, இல்ல நாங்க பார்லிமெண்ட்ல ரெண்டு அவைகளையும் நாங்க வந்து விவாதிச்சோம். என்ன விவாதித்தது இங்க சொல்லு சொன்னா அவருக்கு பேன்னு முழிக்கிறார். அது மட்டும் இல்லாம இங்க ரெண்டு நான் முஸ்லிம்ஸ போட்டாங்கல்ல, எங்க விசிகாவுடைய பெட்டிஷன் தான், திமுகவுடைய பெட்டிஷன் அதே பெட்டிஷன் தான். ரெண்டு நான் முஸ்லிம் எப்படி போடுவ, எப்படி நீ அமல்படுத்த முடியும்? இந்து அறநிலையத்துறையில வந்து இஸ்லாமியர் அல்லாத நீங்க இஸ்லாமியரா போடுவீங்களா? இந்து அறநிலையத்துறையில இந்துடைய ட்ரஸ்டுகள்ல வேற்று மாற்று மதத்தை பிற மதத்துடைய ட்ரஸ்டுகள்ல அந்த மத சார்பா மதம் இல்லாத பிற ஆட்களை போடுவீங்களா, இஸ்லாமியர்களை போடுவீங்களா? பச்சையா கேட்டாருங்க. இப்படி கேட்கும் போது துஷார் மேத்தா அவர்கள் நீதிபதியை கிராஸ் பண்றாரு. அப்படியானால் நீங்க என்ன செய்ய முடியாது, அந்த வழக்கை விசாரிக்க முடியாது என்று திமிர்த்தனமாக சொல்லும் போது திருப்பி அடிச்சார் சிஜே.
நாங்கள் நீதியரசர்கள் இந்த சீட்ல உட்காரும் பொழுது எங்களுக்கு மதம் கிடையாது, மிக கண்டனத்தை பதிவு செஞ்சார். அதுலயே துஷார் மேத்தா வந்து பஸ்மமாக போய்விட்டார். இன்னும் சொல்றேன் கேளுங்க, இன்னைக்கு நடந்த கூத்துகளை பாத்தீங்கன்னா உண்மையா கூத்துதான். என்னை பொறுத்தவரையில இதை வந்து இந்த சட்டத்தை வங்காள விரிகுடா கடலிலே வீசி எறிந்திருக்க வேண்டும். என்ன இடைக்கால தடை, ஒத்த மொத்தமா ஸ்குவாஷ் பண்ணிட்டு போயிருக்க வேண்டியதுதானே. இது முட்டாள்தனமான சட்டம் என்று. இல்ல, நமக்கு ஒரு அச்சம் இருக்கிறது. பாபரி மசூதியுடைய வழக்குல ரஞ்சன் கோகோய் என்ன சொன்னாரு அந்த டிவிஷன் பெஞ்சில? பாபர் மசூதியை உடைத்தது சட்ட விரோதம். பாபர் வந்து பள்ளிவாசலை கட்டும் போது எந்த கோயிலையும் உடைத்து விட்டு அதற்கு மேல் பள்ளிவாசலை கட்டினாங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா போதிய ஆதாரத்தை நிரூபிக்கவில்லை. இருந்தாலும் பெரும்பான்மையான இந்துக்களுடைய நம்பிக்கை ராமர் இங்கே பிறந்தார் என்று இருக்கிறது. என் கனவுல ராமர் வந்து சொன்னாரு, எனவே நீங்க என்ன செய்யுங்க, பாபர் மசூதியை விட்டுடுங்க அப்படிதான் தீர்ப்பு எழுதுனாங்க. பாத்தீங்கன்னா நமக்கு சாதகமாவே என்ன இருந்துச்சு. அந்த மாதிரி வந்துவிடக் கூடாது என்பதை நீதியரசருக்கு நாங்க வந்து எச்சரிக்கையா சொல்லிக் கொள்கிறோம். நாங்க உச்ச நீதிமன்றத்தை மட்டும் நம்பவில்லை, மக்கள் மன்றத்தை நம்பி இருக்கிறோம். இன்றைக்கு இஸ்லாமியருக்கு மட்டும் இல்ல பிரச்சனை இது இல்ல, இது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரான பிரச்சனை. இது சொல்ல போனா திமுக தரப்புடைய அந்த அபிடவிட்டு மிக முக்கியமான அபிடவிட்டு.
கண்டிப்பா.
அது போல வந்து மொஹிய மைத்ரா அந்த திரிணாமுல் காங்கிரஸ் அவங்களுடைய அபிடவிட்டு முக்கியமானது. அசதுதீன் ஒவைசி, அமத்துல்லா கான், அதாவது கேரளா அது ஜமியத்துல் உலமா, அதாவது ஆம் ஆத்மி கட்சியுடைய அமானத்துல்லா கான், இவங்களுடைய அபிடவிட்லாம் இனி விசாரிக்கப்படவே இல்லை. மே மாசம் 5ஆம் தேதி விசாரிக்கப்படுகிறது.
ஓ,
இவர்கள் எல்லாம் ஒட்டுமொத்த அந்த சட்டமே வந்து புல்ஷிட்டு, ஒட்டுமொத்தமா இது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது என்று சொல்கிறார்கள். வின்சன் தரப்பு வாதம் சூப்பரா இருந்தது, திமுக தரப்பு வாதம் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அதை நம்ம சொல்ல வேண்டும். அதை
திமுக என்ன சொன்னாங்க? நாங்க திமுக வாதம் எப்படி இருந்தது?
ஆக்சுவலா வந்து ஆர்டிகிள் 300 300 அடிப்படையில இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்றதுன்னா, ரெண்டு ப்ராப்பர்ட்டிக்கு டிஸ்பியூட் வருதுன்னு வைங்க. டிஸ்பியூட் வந்துச்சுன்னா கோர்ட்டுக்கு போகலாம். அதுக்கு இந்திய அரசு சட்டம் வந்து தெளிவா வந்து வரையறுத்திருக்கிறது. அப்படி கோர்ட்டுக்கு போறதுக்கு வழி இருக்கும் போது நீ எப்படி வந்து ஒரு உதாரணமா உங்களுக்கும் எனக்கும் சொந்தமா ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, நீங்க அந்த ப்ராப்பர்ட்டில அந்த அந்த சொத்துல நீங்க இருக்கிறீங்க, உங்க வீடுன்னு வைத்துக் கொள்வோமே. நான் சொல்கிறேன் ஏன் வீடுன்னு சொல்றேன், நீங்க சொல்றீங்க ஏன் வீடுன்னு சொல்றீங்க. ரெண்டு பேருக்கும் வந்து தகராறு, ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போறோம். நீதிபதி என்ன கேட்பாரு? உன் சைடு டாக்குமெண்ட் தான்னு கேட்பாரு. நானும் என் டாக்குமெண்ட் கொடுக்கணும். உங்க சைடு டாக்குமெண்ட்டையும் அந்த ஆவணத்தையும் சரி பார்ப்பார்கள். ரெண்டு பேரும் வாதம் பண்ண வேண்டியிருக்கும், ரெண்டு லாயர்ஸ் வாதம் பண்ணுவாங்க. சாட்சிகளை எல்லாம் விசாரிப்பார்கள். விசாரித்து விட்டு தீர்ப்பு கொடுப்பாங்க. ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆகும். சிவில் சூட்னா அப்படித்தானே. அதுவரை உங்கள் வீட்டில் நீங்க தான் இருப்பீர்கள், நீங்க காலி பண்ணிட்டு போக மாட்டீங்க, ஸ்டேட்டஸ் கோ தான்.
ஆமா,
ஆனால் இது எங்க எப்படி இருக்கு, யாராவது ஒருத்த கேஸ் போட்டாலே முடிஞ்சு போச்சு, அப்படிதானே இருக்குது.
ஓ ஆ
யாராவது waqf ப்ராப்பர்ட்டில கேஸ் போட்டா முடியுது. எங்க யார் சொல்ற கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, யார் waqf ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிறார்? அதுல 5 வருஷமா வந்து என்ன செய்யணுமா, அதாவது இஸ்லாமியராக இருக்கணுமா? கபில் சிபல் அழகா கேட்டார், இது எந்த அடிப்படையில உள்ளது? ஒரு முஸ்லீம் ஒரு இஸ்லாமியன் ஏன் waqf செய்கிறார்? பாடம் எடுத்தாருங்க கபில் சிபல். 3 விஷயங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் மரணித்த பிறகு 3 விஷயங்களுக்கு வரும். ஒன்று, நீங்கள் வந்து பயனுள்ள கல்வி, நீங்க வந்து உங்க பிள்ளைகளுக்கு உங்க மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பீர்கள் கல்வியை, அது நாளைக்கு பலன் தரும், நீங்க மறுமையில் அது நன்மையாக வரும். அதுபோல சதக்கத்துல் ஜாரியா, நிலையான தர்மம். அந்த அடிப்படையில தான் நிறைய பேர் waqf செய்யறாங்க. நீங்க உங்க சொத்துல ஹலாலான முறையில சம்பாதித்ததை நேர்மையான முறையில் சம்பாதித்தவற்றில் நீங்க உங்க மரணத்திற்கு பிறகு நல்ல காரியங்களுக்காக தானம் செய்வது. அடுத்தது உங்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய குழந்தைகள். இந்த 3 ரசூலா சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த அடிப்படையில தான் ஒருத்தர் முஸ்லீம் ஆகிவிட்டார், அடுத்த செகண்ட் அவர் என்ன செய்யலாம், அவருக்கு எந்த முன்னாடி எப்படி வாழ்ந்தால் அதுதான் ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லிவிட்டால் வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் அல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் ஆவார்கள் என்று சாட்சி சொல்லிவிட்டால் அடுத்த செகண்ட் அவர் waqf செய்யலாம். ஆனால் இதுதான் இந்த கஷ்டம் தான் இஸ்லாத்துல இருக்குது, இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறது. ஆனால் இந்த சட்டம் சொல்கிறது 5 வருஷம் என்ன செய்யணும், நான் வந்து பிராக்டிஸ் பண்ணணும், நான் முஸ்லீம் சொல்லி நிரூபிக்கணும் என்று சொன்னால் இது வந்து ஃப்ரீடம் ஆஃப் பிராக்டிசிங் ரிலீஜனுக்கு அகேன்ஸ்ட். ஆர்டிகிள் 25, 26, 27, 28, ஆர்டிகிள் 25, 26, 28க்கு நேர் முரணானது. கபில் சிபல் வாதம் வைக்கிறார். என்ன சொல்றீங்கன்னு வந்து உச்ச நீதிபதி கேட்கிறாங்க. நீ ஜம்ப அடித்த துஷார் மேத்தா அவர்களே, பொட்டி பாம்பு அடங்கி நின்றது இருக்கு, குண்டக்க மண்டக்க ஏன் பேசுறீங்க? நீங்க பேச வேண்டியதை கிரண் ரிஜிஜு வெளியே பேசுறாரு. நாங்கள் வந்து பார்லிமெண்ட்ல நாங்க சட்டம் ஏற்றக்கூடாதா அப்படின்னு சொல்கிறார்கள். அதுக்கு சேர்த்து இன்னைக்கு பதில் சொன்னாரு. இன்னைக்கு அவையில பார்லிமெண்ட்ல சட்டம் நீங்க ஏற்றலாம், அந்த சட்டம் வந்து இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிரானது என்று சொல்லும் போது நாங்க விசாரிப்போம், எங்களுக்கு அந்த உரிமை இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரைட்ஸ் இருக்கு என்று சொல்லிவிட்டு தான் இந்த இடைக்கால தடையை வந்து என்ன செய்தாங்க சொன்னாங்க. 2 பேரா 3 பேரா நான் முஸ்லிம்ங்க இஸ்லாமியர் அல்லாதவர்களை waqf நிர்வாகத்தில் அனுமதி கிடையாது. 5 வருஷம் 6 வருஷம் பிராக்டிஸ் அப்படி சொல்லாதீங்க, waqf சொத்துக்களை யாரும் கையகப்படுத்த முடியாது, இதுக்கு முன்னாடி வந்துச்சு பின்னாடி வந்துச்சு கலெக்டர் என்ஓசி அப்படிலாம் சொல்லாதீங்க, அது தடை என்று இடைக்கால தடை வந்து என்ன செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் நிறைய இருக்குது. அசதுதீன் உவைசியுடைய பெட்டிஷன் மிக முக்கியமான பெட்டிஷன். திரும்ப திரும்ப ஏன் சொல்லனா, அசதுதீன் உவைசி நம்ம வந்து பிளஸ் மைனஸ் இருக்கும், அவருடைய அரசியல் நிலைப்பாடு நிறைய இருக்கு. ஆனால் அவர் இன்னைக்கு கோர்ட்ல ஆஜராக இருந்தாரு. அவருடைய மூத்த வழக்கறிஞர் வந்து பாசா மஹமூத் பாசா அந்த அவையில வந்து டைம் கேட்டுக்கிட்டே இருந்தார்.
ஏன்னா நீங்க வந்து ஒவ்வொரு பார்ட் பை பார்ட்டா சொல்லி கொண்டிருக்கீங்க. நான் ஒட்டுமொத்த சட்டமே புல்ஷிட்னு சொல்கிறேன், ஒட்டுமொத்த சட்டமே வந்து குப்பை என்று சொல்கிறேன் வாதம் வைத்துக் கொண்டே இருந்தார். ஏன்? ஆர்டிகிள் 14, 15 ரெண்டு கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரான சட்டம் என்று சொன்னார். ஈக்குவல் பிஃபோர் லா, ஈக்குவாலிட்டி சொல்கிறது, அனைவரும் சம உரிமை உண்டு என்று சொல்கிறது. ஆனா இந்த waqf சட்டத்துல பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள் மட்டும் 5 வருஷம் பிராக்டிஸ் வந்து சொல்லி காமிக்கணும், நிரூபிச்சு காமிக்கணும்னு சொல்கிறது. இந்து அறநிலைத்துறையில நீங்க இந்த மாதிரி சட்டம் உண்டா? அவங்க பெட்டிஷன் அதெல்லாம் இருக்கிறது. அப்ப இந்த பெட்டிஷன்கள்லாம் அந்த மனுக்கள் எல்லாம் விசாரணைக்கு வரும்போது நிச்சயமாக இந்த waqf திருத்த சட்டம் திருட்டு சட்டம் குப்பை தொட்டிக்கு போகும், போக வேண்டும். அதை நீதியரசுல உறுதி செய்வார்கள், உறுதி செய்ய வேண்டும் என்று நம்ம என்ன செய்யறோம், நாம வந்து இதை கருதி கொள்கிறோம்.
சரிண்ணா, இப்ப இந்த தொடர் மக்கள் போராட்டம், அந்த போராட்டத்துக்குடைய ஒரு முதல் வெற்றியா இன்னைக்கு நீதிமன்றம் ஒரு இடைக்கால உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. இது அடுத்தடுத்த விஷயங்கள்ல இந்த வழக்கு எந்த பாதையில போகணும்னு பாக்குறீங்க? இல்ல ஒருவேளை பாபர் மசூதி மாதிரி ஆரம்பத்துல ஒரு மாதிரி சொல்லிட்டு கடைசியில வேற மாதிரி திரும்பிருச்சு, பாஜகவுக்கு சாதகமா திரும்பிருச்சுன்னா அப்போ இந்த போராட்டம் எப்படி போகணும்னு பாக்குறீங்கண்ணா?
ஆக்சுவலா இந்த போராட்டத்தை கைவிடுவதாக இல்லை, போராட்டம் தொடரும். இந்த சட்டம் வந்து குப்பை தொட்டிக்கு போற வரையும் நம்ம வந்து என்ன செய்யணும், மக்கள் மன்றத்துல வந்து நீதிமன்றம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இது வந்து உங்க விஷயம் என் விஷயம் என்று அல்ல. இது வந்து waqf சொத்து வந்து இஸ்லாமியர்கள் சொத்து, இஸ்லாமிய சொத்து இது வந்து இறைவனுடைய சொத்து, இஸ்லாமியர்களால் வழங்கப்பட்ட இறைவனுடைய சொத்து. அதை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் வந்து எல்லாருக்கும் இருக்கிறது. இது முஸ்லிம்களுடைய பிரச்சனை மட்டும் அல்ல. இன்னைக்கு வழக்குகளை தொடர்ந்தவர்கள் முஸ்லாமியர்களா தொடர்ந்திருக்காங்க.
ஆமா,
மெஜாரிட்டி பாத்தீங்கன்னா இஸ்லாமியர் அல்லாதவர்கள் தான் வழக்குக்கு போயிருக்காங்க. நெல்சன்ல கடந்து வாதாடுறாருன்னா அவருடைய இஸ்லாமியரா? எங்க தலைவர் எழுச்சி தமிழர் வந்து பெட்டிஷன் போறாருன்னா திருமாவளவன் அவர் இஸ்லாமியரா? இல்ல. அவங்க எல்லாம் ஏன் கிளம்புறாங்க? இது வந்து இந்தியாவுடைய அந்த யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு சொல்லுவாங்களே, வேற்றுமை ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கிறது. அது மட்டும் இல்லாம பெடரலிசம் சொல்லக்கூடிய இந்த புளூரல் சொசைட்டிக்கு வேட்டு வைக்கிறது. அதுபோல கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படை கூறா இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை காலி பண்ணுது. Sovereign socialistic secular democratic republic சொல்லக்கூடிய இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை சிதைக்கிறது. செக்குலரிசம் சொல்லக்கூடிய அந்த மதச்சார்பற்ற அந்த தன்மைக்கு சம்மட்டி அடி அடிக்கிறது என்பதால் எல்லாரும் வந்திருக்காங்க. பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள் ஏன் வந்திருக்கிறாங்க? இது முஸ்லீம் சப்ஜெக்ட்னு அவங்க பார்க்கல, வக்குப்லா இஸ்லாமிய லான்னு பார்க்கல. இன்னைக்கு வந்து முஸ்லீமா, நாளைக்கு கிறிஸ்தவமா, அடுத்து பெரியாரிஸ்ட் கை வைப்பாங்க, அடுத்து அம்பேத்கர், இது வரிசையா வருவோம். பாசிசம் அப்படித்தானே இருக்கும். அதனால நம்ம எப்படி பார்க்கிறோம், இது ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பிரச்சனையா மாறிவிட்ட காரணத்தினால் இடைக்கால தடை வந்தது போலவே நிரந்தர தடை வர வேண்டும்.
கண்டிப்பா.
திரும்பவும் பார்லிமெண்டரி ஜாயிண்ட் கமிட்டிக்கு இந்த சட்டம் திரும்ப அனுப்பப்பட வேண்டும். அதுல எதிர்கட்சியினுடைய பெட்டிஷன்கள் அவங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட வேண்டும். அல்லது ஒட்டுமொத்தமாக இந்த சட்டமே வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல், பார்லிமெண்ட்ல நீங்க பாஸ் பண்ணா கூட இது அன்கான்ஸ்டிடியூஷனலா இருப்பதா, இது செல்லத்தக்கது அல்ல, பழைய நிலையே தொடர வேண்டும் என்று இப்ப சொல்லியிருக்காங்கல்ல, இப்ப இடைக்காலத்துல அதே மாதிரி பழைய நிலையே தொடர வேண்டும் என்பதை உறுதிப்படுத்த வேணும். ஏன்னா 1954ல உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது, 1995ல மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. சின்ன சின்ன அமெண்ட்மெண்ட்ஸ் பண்ணாங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இங்க பாஜக பண்ணதுதான் பெரிய வேடிக்கை. அதுல ஒரு வேடிக்கை அதை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து waqf போர்டுல நாங்க என்ன செய்ய வழிவகை செய்யணுமா? ஆனா பதில் செய்யறது யாரு? இஸ்லாமிய பெண்கள் இல்லையா? waqf போர்டுல வேலை செய்யலையா? பாத்திமா முசஃபர் யாரு? இப்ப இன்னைக்கு வரைக்கும் 2 பேர் இருக்காங்களே, சிஇஓவாக இருந்திருக்கிறார்கள், சேர்மனாக இருந்திருக்கிறார்கள். யாரு வந்து இஸ்லாமிய பெண்கள் வேண்டாம்னு சொன்னா waqf போர்டுல எந்த தடையும் இல்லையே. சொல்லக்கூடிய முகரக்கட்டையை பார்க்கணுமே. இஸ்லாமிய பெண்கள் மீது எவ்வளவு கரிசனை பத்தினா உங்களுக்கு 2002 குஜராத் கலவரத்துல நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த முஸ்லிம் பெண்களுடைய வயிற்றை கீறி சூலாயத்தால் அந்த சிசுவை குத்தி வெளியே எடுத்து பெட்ரோல் ஊற்றி கொளுத்திய கும்பல் சொல்கிறது, முஸ்லிம் பெண்களுக்கு நாங்க waqf போல என்ன செய்யறோம், ஆதரவு கொடுக்க வேண்டும். இந்த முட்டாள்தனமான அயோக்கியத்தனமான சட்ட விரோத விஷயங்கள் தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல உச்ச நீதிமன்றத்தில் பஸ்பமாக இருக்கிறது. நீதியரசர்களுக்கு நாங்கள் வந்து ரொம்ப வாழ்த்து சொல்றோம், கடமைப்பட்டிருக்கிறோம். துரிதமாக விசாரிச்சிருங்க. பாபர் மசீதியை ஊற போட்ட மாதிரி, வழக்கு ஊற போட்ட மாதிரி கால் நூற்றாண்டுகளை ஊற போட்டுறாதீங்க. இப்பவுமே பரடியில அடிச்சு அனுப்பிடுங்க. சங்கிகளுடைய ஆட்டம் ஓவரா இருக்குது. இப்படியே போச்சுன்னா இந்தியா வந்து எந்த பாடுபடும் தெரியவில்லை. இந்த உச்ச நீதிமன்றங்களுடைய கையில வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுடைய மதச்சார்பும் இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் நம்புகிறோம். உண்மையிலேயே நல்ல தீர்ப்பு வரும் என்று நான் எதிர்பார்க்கிறோம்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த வழக்கு சம்பந்தமான முழுமையான விவரங்களை சட்ட ஆதாரங்களை ரொம்ப அழகா பதிவு செஞ்சீங்க. நிகழ்ச்சியில கலந்தது ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.